ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு வந்து தூரியம்மன் பண்டிகை, நாளான்னைக்கு வந்து மாரியம்மன் பண்டிகை. அது ரெண்டு பண்டிகைக்கும் நம்ம வந்து மேக்கப் திங்ஸ் வாங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வளையல், அப்புறம் அந்த சேஃப்டி பின்னும் குசி பின்னும் எத்தனை எடுத்துருந்தாலும் தாங்கவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வாங்கிறதுக்காக கிளம்பியாச்சு. என்ன தான் நம்ம வீட்டில் இருந்தாலும் அப்பப்போ நோம்பி வரப்பெல்லாம் வாங்குறது தான் வாடிக்கை ஆயிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வரேன்ட்டு வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது நோம்பிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம், மேக்கப் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்னு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வளையல் ஒரு செட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதில் தொங்குற மாதிரி பார்த்தோம், தொங்குற மாதிரி வளையல் இதில் அந்த டிசைன் நல்லா இல்லை, கோல்டு கலர் தான் இருக்குனாங்க. அதனால் இது ஒரு செட்டு எடுத்துக்கிட்டோம். இதில் கரை கட்டி போடுறதுக்கு தொங்குற மாதிரி இது ஒரு செட்டு. இது நாலு வளையல் ஃப்ரெண்ட்ஸ், கல் வச்ச மாதிரி வளையல். இது வந்து இந்த மாதிரி கரை கட்டி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு கைக்குன்னா அப்படியே போட்டுக்கலாம், வாட்ச் இல்லாதனால நம்ம பிரித்து கரை கட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு கைக்கும் கரை கட்டி இப்படி போட்டுக்கலாம். இது ஒரு கைக்கு, இது ஒரு கைக்கு. இது ரெண்டு செட்டு ஃப்ரெண்ட்ஸ், இரநூறுபா. அப்புறம் இது வந்து அந்த சேரீக்கு வந்து நான் அந்த டசில்ஸ் இல்லை, அதனால் இது வச்சு தைக்கிறதுக்கு இது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்தோம், பெரிய ஸ்டிக்கரு. இது வந்து பெருசு பெருசாக இருக்குது, ஆனால் டிசைன் நல்லா இருக்குன்னு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், டிசைன் நல்லா இருக்குது, பெருசாக இருந்தாலும் கூட இல்லை. அப்புறம் இது ஒரு பொட்டு, கல் வச்ச பொட்டு.
எடுக்கணும்.
அப்புறமா இது ஒரு கிளிப்பு, கல் வச்ச கிளிப்பு ஒன்று. தோடு ஃப்ரெண்ட்ஸ், கவரிங் தோடு ஒன்று நோய்க்கு போட்டுக்கிறது. தங்களை தங்கத்தில் தான் விதவிதமாக போட முடியாது, அதனால் கவரிங்லனாச்சும் விதவிதமாக போட்டுக்கலாம். தோடு ஒரு செட்டு. அப்புறம் இந்த கிளிப்பு, நம்மளது சொட்டு முடியாக இருக்கிறதுனால அடங்க மாட்டுது, அதனால் இப்படி போகிறதுக்கு இந்த ஒரு கிளிப் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சுரு அடக்கி போட்டுக்கலாம். அப்புறம் இது ஒரு கோனு, ரெட் கோன் ஒன்று. அப்புறம் ஒரு ஜடல் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு ஊக்கி. இது மட்டும் எத்தனை வாங்கினாலும் நம்மக்கிட்ட தாங்காது. அப்புறமா குசிப்பின்னு, இது வந்து கம்பெனி குசிப்பின்னா பின்னை பார்த்தாலே தெரியும், நல்லா சவுண்டு பாருங்கள். இது ஒரு செட்டு. அப்புறம் இது வந்து மிஷின் ஊசி, தையல் மிஷினோட ஊசி ஒன்று.
அவ்வளோதானா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தோம். அப்பயும் இன்னொரு புடவைக்கு வந்து அந்த டசில்ஸ் வாங்கணும், அது நாளைக்கு வாங்கணும். அப்புறமா ரோஸ் பூ மறந்துட்டு வந்துட்டேன், ரோஸ் பூ வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நாங்கள் வாங்கினோம். இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம். நீங்கள் திருவிழாவுக்கு என்னென்ன பொருள் வாங்குவீங்க? இந்த குசிபின்லாம் வந்து இது ஒரு மாதத்துக்கு தான் தாங்கும், அங்கேயும் இங்கேயும் போட்டுருவோம். அதேமாரி இந்த இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு தான் தாங்கும். ஸ்டிக்கர் எடுப்பட்டு ஸ்டிக்கர் எடுறா அந்த பொட்டை. இவ்வளோ பொருள் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பூ வாங்கணும். எனக்கு அந்த மாதிரி தொங்குற வளையல் போகணுன்னு. இங்கே பாருங்கள், இந்த பொட்டு பெருசு பெருசாக இருக்குது, ஆனால் டிசைன் நல்லா சூப்பராக இருக்குது. இதுவும் இதுவும் இன்னும் ரோஸும் அந்த இன்னொரு புடவைக்கு ஒரு டசில்ஸும் வாங்கினா சரியாக போயிடும். அவ்வளோதான் நோம்பிக்கு. ஒரு பலூன் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஹார்ட் போட்ட பலூன். பொட்டு சரியாக போச்சா பாருங்கள், பெருசாக இருக்கா சரியாக போச்சா? கலராக தெரியுது, ஆனால் இதுக்கு மங்கலாக தெரியுது. இந்த பொட்டும் பாருங்கள், இது கலர் பொட்டு ஃப்ரெண்ட்ஸ், சாதா பொட்டு. ஒரே பொட்டு வச்சாலும் கொஞ்சம் சரியாக தான் பொச்சாட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ திங்ஸு தான் நாங்கள் நோம்பிக்கு வாங்கணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே.